வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் மிகவே சூடு பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். இன்னும் ரெண்டு நாட்கள் தான் இருக்குது. மா புதன்கிழமை மாலையுடன் பிரச்சாரம் போகிறது. வெள்ளிக்கிழமை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள்லாம் வந்து ரொம்ப வேகமாகவே ஈடுபட்டு இருக்காங்க, சுறுசுறுப்பாக ஈடுபட்டு இருக்காங்க. மக்களை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் வந்து பலவிதமாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதன் ஒரு கட்டமாக வந்து கடந்த சில நாட்களாக நடந்த பிரச்சாரத்தில் பல விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வடை சுடுதல், தோசை சுடுதல், டீ ஆத்துறது, நாற்று நடுதல், இந்த மாதிரி வேலைகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களில் வந்து அவங்க இறங்கி வேலை பார்த்து சம்பவம். சில இடங்களில் பிரச்சாரத்துக்கு போவாங்க, ஒரு டீ கடையில் உட்காருவாங்க, டீ சாப்பிடுவாங்க. சில இடங்களில் நேராக போவாங்க, ஒரு ஹோட்டலுக்கு போவாங்க, சப்ளையரை அனுப்பி விட்டுட்டு அவங்களே பரிமாறுவாங்க. சில இடங்களில் வந்து சமையல்காரரை அனுப்பி விட்டு இவங்களே தோசை சுடுவாங்க, இவங்களே டீ ஆற்றுவாங்க. விஷுவல்லாம் வந்து வெளிவந்திருக்கும். இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய இடங்கள்ல இது நடந்திருக்கு, காட்சி அமைப்புகளாகவும் வந்து இருந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் வாக்குகளாக மாறுமா? ஏன்னா வாக்காளர் சந்தித்து தன்னுடைய கொள்கைகளையும் திட்டங்களையும் சொல்வதற்கு பதில் ஒரு விளம்பர நோக்கத்திற்காக டீ கடைகளையும் ஹோட்டல்களிலும் வயல்களிலும் இறங்கி வேலை பார்ப்பது போல் ஒரு காட்சி அமைப்பை திட்டமிடுவது வந்து கட்டமைப்பை திட்டமிடுவது வந்து வெற்றியை தேடி தருமா, வாக்குகளை கொண்டு வருமா என்பது அவருக்கு தான் தெரியும். இதை பற்றி நீங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதையும் நம்ம பார்த்து ரசிக்கலாம். ஏன்னா வந்து தேர்தல் காலத்தில் வந்து பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இந்த மாதிரி நடக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கு மாலை அணிவிக்கிறதையும் வித்தியாசம் காட்டுறாங்க. உதாரணத்துக்கு பூ மாலை போடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சில இடங்களில் சாக்லேட் மாலை போட்டிருக்காங்க, சில இடங்களில் ஆப்பிள் மாலை போட்டிருக்காங்க. அது மாதிரி வித்தியாசமான முறையில் வந்து மாலைகளும் போடுறாங்க. ஆனால் தலைவருக்கு அணிவிக்கப்பட்ட, வேட்பாளருக்கு அணிவிக்கப்பட்ட மாலை அதன் பிறகு பிரச்சாரத்துக்கு பிறகு என்ன ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் பிரச்சனை தான் இருக்குது. என்ன ஆச்சுன்னா ஒரு இடங்களில் வந்து மாமல்லபுரம்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல பிரச்சாரத்துக்கு போன ஒரு தலைவருக்கு வந்து சாக்லேட் மாலை போட்டிருக்காங்க. சாக்லேட் மாலை போட்டுட்டு அந்த திரும்பி அவர் திருப்பி கொடுக்கும்போது அந்த சாக்லேட் மாலையை அங்கிருந்த மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேகமாக ஓடி, கட்சி நிர்வாகிகளும் ஓடி பிச்சு கதறி ஆளுக்கு அஞ்சு சாக்லேட் பத்து சாக்லேட் போட்டு கை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே சாக்லேட் மயமாக மாறி போச்சான் ஒரு பக்கம். இப்போ கூட வேலூரில் கூட காற்று திமுக வேட்பாளருக்கு வந்து ஆப்பிள் மாலை வந்து போட்டிருக்காங்க. அவ்வளோதான், சாக்லேட்டுக்கே இந்த நிலைமைனா ஆப்பிள் சொல்ல வேணாம், பிச்சு கொதறி எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவங்களும் நடந்துகிட்டு தான் இருக்குது, வேடிக்கையான நிகழ்வுகளும் நடந்துகிட்டு தான் இருக்குது. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த நாற்று நடுதல், டீ குடித்தல், அந்த தோசை சுடுதல், பரோட்டா சுடுதல்லாம் வந்து வாக்குகளாக மாறுமாங்கிறதையும் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, பார்த்துக்கலாம். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி.